Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நான் பேனா பிடிச்சி எழுதுகிறேன். இந்த எழுத்தை எனக்கு சொல்லிக் கொடுத்தது முதல் முதல்ல எங்கள் அப்பா. அப்போ எனக்கு சின்ன வயசு தான், மூணாவது படிக்கக்குள்ளே தான் முதல் முறையாக பேனா வாங்கி எழுதுறதுக்கு சொல்லி கொடுத்தாங்க. குட்டியோண்டு பென்னு, என்னோடய விரல் அடக்க குட்டியோண்டு பென்னு வாங்கிட்டு வந்து கொடுத்து, அதில் இங்கை ஊற்றி கொடுத்து, அதில் பக்கத்தில் உட்கார வச்சு என் கையை பிடிச்சி எங்கள் அப்பா எனக்கு எழுதுறதுக்கு படிக்கிறதுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. இன்றைக்கி நான் நல்லா படிச்சிருக்கேன், எல்லாமே தெரியுது, எழுதுகிறேன். ஆனால் அதை சொல்லிக் கொடுத்த எங்கள் அப்பா இன்றைக்கி என் கூட இல்லை. இதாங்க உலகம். நமக்கு எல்லாமே சொல்லிக் கொடுத்து நமக்கு தேவையானது எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு நமக்குன்னு ஒரு தோள் கொடுத்து தாங்கிறதுக்கு நம்ம ரத்தம், நம்ம அப்பா நம்ம கூட இல்லை அப்படிங்கையில் ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல. எத்தனை பேர் இருந்தாலும் நமக்குன்னு உள்ளவங்க இருந்தால் அதுக்கான ஒரு மதிப்பே தனி தாங்க.